மைக் ஆன் பண்ணல.
ஓகே, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. தேவன் தந்தருள் இந்த நல்ல வேலைக்காக, தேவன் தம்முடைய இருதயத்தை இந்த இடத்துல வெளிப்படுத்துவதற்கு ஆஹ் வாய்க்க பண்ணின இந்த சமயத்திற்காகவும், இவ்வளவு பெரிய தரிசனத்திற்காகவும், டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரி இன்டர்நேஷனலுக்காகவும், இதை சார்ந்திருக்கிற தலைமைத்துவத்தில் இருக்கிற தேவ பிள்ளைகளுக்காகவும் நான் ஆண்டவரை துதிக்கிறேன். அல்லேலூயா. சோ கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து வாரங்களாக ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம பார்த்துட்டு வரோம். நம்முடைய மணவாளன் இதுவரையிலும் எப்படிப்பட்டவராய் இருந்தார் அப்படிங்கிறத நம்ம இது வரைக்கும் நம்ம ஒவ்வொரு காரியமா பார்த்துட்டு வரோம். ஒரு ஐந்து காரியங்களை நம்ம பார்த்திருக்கிறோம் நான் நம்புறேன். உங்களை யாராகிலும் ஒருவர் அந்த ஐந்து விஷயங்களை லிஸ்ட் அவுட் பண்ண முடியுமா? பத்மாவதி சிஸ்டர். ஆ
ஃபர்ஸ்ட் வந்து பாஸ்டர் மகிழ்ச்சி தந்த மணவாளன், செகண்ட் மானம் காத்த மணவாளன், தேர்ட் மறுவாழ்வு தந்த மணவாளன், ஃபோர்த் மன்றாட்டின் மணவாளன்.
மன்றாடுகிற மணவாளன், மறுமொழி கொடுத்த
பரிந்து பேசுகிற
மணவாளன்.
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 ஆமா, ஐந்து காரியங்களை நம்ம பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு இந்த பாடத்துடைய அடுத்த பகுதிக்குள்ள நம்ம கடந்து போகணும். இதுவரையிலும் மணவாளன் அப்படிங்கிறத முதல் பகுதி. இன்னைக்கு இன்று இன்று நம்முடைய மணவாளன், இன்று நம்முடைய மணவாளன், இன்று நம்முடைய மணவாளன். ஆக்சுவலா இதுலயும் ஒரு ஐந்து காரியங்கள், நான்கு காரியங்கள் இருக்கு. ஆஹ் பட் ஆனா இன்னைக்கு நான் அது ஒரே விஷயமா சொல்லிடணும்னு விரும்புறேன். ஏன்னா இதற்கு மேலும் அவருடைய இருதயத்தை நம்ம அப்படியே ஒரு பாடமாக நினைச்சிட்டு போயிடக்கூடாது. Thank you sister, நீங்க கேமரா ஆன் பண்ணது நல்லது. ஸோ அந்த கீழ்ப்படிதலை நான் விரும்புகிறேன், கர்த்தரும் விரும்புகிறார். ஸோ பிள்ளைங்க எல்லாருமே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீங்க எல்லாம் கொஞ்சம் அப்படி ஆன் பண்ணி வச்சு நம்ம எல்லாரும் இப்படி முகமுகமா பார்த்து, ஆஹ் good Geetha sister, God bless you. ஆமா, போன தடவையும் நீங்க ஒருத்தங்க தான் கீழ்ப்படிஞ்சீங்கன்னு நினைக்கிறேன் இல்ல? ஆமா, இங்க தெபோரா சிஸ்டர் எனக்கு வசனம் வாசிக்கிற மட்டும் ஹெல்ப் பண்றாங்க. ரோஷன் பிரதர் இருக்கீங்களா?
Praise Lord, praise Lord.
ஏன் முகத்தை காமிச்சிருங்க, தோத்துறோம் பாருங்க, நாங்கெல்லாம் எவ்வளவு ரெடியா இருக்கோம். ஓகே, சோ இன்னைக்கு இன்று இன்று நம்முடைய மணவாளனுடைய நிலை என்ன அப்படிங்கிறத ஒரு நாலு விஷயத்தை நான் வேக வேகமா கர்த்தருக்கு சித்தமான ஒரு நான்கு காரியங்கள் கொஞ்சம் சொல்லித்தர விரும்புகிறேன். I want to go to word of God directly. ஆதியாகமத்தின் புத்தகம் ஆறாவது அதிகாரம் ஏழாவது வசனம்.
அப்பொழுது கர்த்தர், நான் சிருஷ்டித்த மனுஷனை பூமியின் மேல் வைக்காமல், மனுஷன் முதற்கொண்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் உண்டா உண்டாயிருக்கிறவைகளை நிக்கிரகம் பண்ணுவேன். நான் அவர்களை உண்டாக்கினது எனக்கு மனஸ்தாபமாயிருக்கிறது என்றார்.
சோ இந்த வார்த்தை இன்னும் கொஞ்சம் அழுத்தப்படுத்தி சொன்னா, நான் அவர்களை உண்டாக்கினது எப்படி இருக்கா? எப்படி இருக்குங்க? மனுஷர்களை உண்டாக்கின ஆண்டவருக்கு எப்படி இருக்கா?
மனஸ்தாபம்.
மனஸ்தாபமாய்.
மனஸ்தாபம்.
There is no happy. ஆனந்தமற்ற மணவாளன். நான் முதல் காரியமா உங்ககிட்ட சொன்னேன், மகிழ்ச்சி தந்த மணவாளன். இந்த உலகத்திலேயே ஆண்டவருக்கு பிரதானமான ஒரு காரியம் இருக்குன்னா அது அவருடைய பிள்ளையாகிய நீங்கள் உண்மையான மகிழ்ச்சியோடு சந்தோஷமா அந்த பூமியில அவர் கொடுத்த வாழ்க்கையை வாழ்றதா. ஒரு தகப்பனா அவருடைய இது அவ்வளவு சந்தோஷம். என் பிள்ளை, thank you Vijay brother, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சோ இந்த உலகத்துல உங்களை என்னை பூமியில கர்த்தர் வச்சிருக்க ஒரு முகாந்திரம் இருக்கும். அந்த முகாந்திரத்தினூடாக நீங்களும் நானும் மகிழ்ச்சியா இருக்கணுங்கிறதா அவருடைய அவருடைய பெரிய பிரதானம். செப்பனியா மூணு பதினேழுல ரொம்ப அழகா இருக்கும் இல்லையா? அவர் என் பேரில் களி கூறுவார் அப்படின்னு. இங்கிலீஷ்ல வந்து he will sing with joy upon you அப்படின்னு இருக்கும். உங்களை நினைச்சா அவருக்கு அப்படி பாட்டு வருமா, சந்தோஷமா பாட்டு வருமா. உங்களை நினைச்சா அவ்வளவு ஹாப்பியா இருக்குமா. இதுதான் ஆண்டவர் உங்களை என்னை குறித்த ஒரு காரியம். நம்ம என்னென்னலாம் ஊழியம் செய்யறோம், அல்லது என்னென்னலாம் பெரிய பெரிய காரியங்களை செய்யறோம், எவ்வளவு ஆயிரங்களை லட்சங்களை கொடுக்குறோம், இது எல்லாத்தையும் விட நீங்க சந்தோஷமா இருக்கணுங்கிறது தான் அவருடைய சந்தோஷமா இருக்கு. எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது?
ஆமென்.
He will joy only because of your joy. He will happy only because of your happy. He will glad only because of your glad. அவருக்கு அவருக்கு நீங்க சிரிச்சீங்கன்னா அவ்வளவு ஹாப்பியா இருக்கும். யோசிச்சு பாருங்களேன், இந்த உலகத்துல எல்லாத்துலயுமே நம்மளை வச்சு ஒருத்தன் வாழ்றான்னா, நம்மள நம்மள நம்மளை வச்சுதான், நம்ம வாழ்க்கையை வச்சுதான் இன்னொருத்தவங்க வாழ்க்கை இருக்குன்னா அது எப்படி இருந்திருக்கும்?
ம்.
அப்படிப்பட்டவங்களுக்காக நம்ம எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்திருக்கணும். பட் அன்பார்ச்சுனேட்லி இன்னைக்கு நம்முடைய மணவாளன் ஆனந்தமற்ற மணவாளனா. கொஞ்சம் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என்னால ஒரு ரெகுலர் மெசேஜ் ஃபார்ம்ல இந்த கிளாஸ்ல பேச முடியல, கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டா தான் பேசுறேன். இது என்னுடைய மெசேஜ் ஸ்டைல் இப்படி இருக்காது. ஜூடி மிஷன் மீடியா யூடியூப் சேனல்ல நீங்க போய் பார்த்தீங்கன்னா என்னுடைய மெசேஜ் ரெகுலரான மெசேஜ் ஸ்டைல் வந்து இப்படி இருக்காது. இந்த வகுப்புல இருக்கிற தேவ பிள்ளைகளை கர்த்தர் கொஞ்சம் பர்சனலா, கொஞ்சம் இன்டிமசியோடு கூட, கொஞ்சம் அந்தரங்கங்களுக்குள்ள இழுத்துட்டு போக விரும்பினதுனாலதான் தன்னுடைய இருதயத்தை திறந்து காண்பிக்கிறார். எஸ்மா, இன்னைக்கு நான் சந்தோஷமா இல்லம்மா. Instead of happy instead of happy என் இருதயம் ஆனந்தம் இல்லாமல். இந்த காலை வேளையில தேவ பிள்ளையே, ஒருவேளை நெகட்டிவா இருக்கிற மாதிரி தெரியும், பட் ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, ஆண்டவர் உங்ககிட்ட நடிக்க விரும்பலைங்க. ரெண்டாயிரத்தி பனிரெண்டுன்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு அந்த வருஷ வாக்குல நாங்க ஒரு ஜப பயிற்சி பள்ளி ஒண்ணு நடத்திட்டு இருந்தோம். ஸோ ஜப பயிற்சி பள்ளி நானும் என்னுடைய நண்பர்களும் சேர்ந்து நடத்திட்டு இருந்தோம். அப்ப அந்த பயிற்சி பள்ளியில வந்த ஒரு வாலிப பிள்ளை, அவ ஒரு பிராமின், அவ மட்டும்தான் ரகசியமா ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளை. அவங்க வீட்டுல ஜெபிக்கிறதுக்கெல்லாம் வசதிகள். அவங்க அப்பா ஒரு ரியல் எஸ்டேட் புரோக்கர் பண்ணிட்டு இருந்தாரு. கிறிஸ்தவர்கள் வீடு வாங்கணும்னு வந்தா கூட அந்த வீடு அவர்களுக்கு கிடைக்காத மாதிரிக்கு பண்ணுவார். அவங்களுக்கு கிறிஸ்டியானிட்டி மேல அவங்க அப்பாவுக்கு அவ்வளவு கடுப்பு. அந்த பிள்ளை ஜெபிக்கிறதுக்கெல்லாம் பெரிய ப்ரேயர் அனுபவம் எல்லாம் கிடையாது. அவளுடைய வீட்டுல பர்சனல் ப்ரேயரே பெட்ஷீட் ப்ரேயர்னு நான் பேர் வச்சிருக்கேன். அந்த பிள்ளை நானும் பேசும்போது என்னடா பிபி எப்படி இருக்குன்னு கேட்பேன். ஏன்னா அவளுக்கு அவங்க வீட்டுல காலையில வெள்ளனா எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணி, கங்கா ஸ்நானம் பண்ணி, இல்லையா, பிராமின் வீட்டுல உங்களுக்கு தெரியும் இல்ல, பொம்பளை பிள்ளை அப்படி ரொம்ப இருக்கு இதான் வளர்ப்பாங்க. இப்ப அந்த பிள்ளை அவங்கெல்லாம் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி மூன்றரை மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னா இவர் ரெண்டரை மணிக்கே எந்திரிச்சு வெளியே வரமாட்டான். பெட்ஷீட்டை தலைக்கு போத்திக்கிட்டு அந்த பெட்ஷீட்டுக்குள்ள ஆண்டவருடைய சமூகத்துல ஆராதிக்கிறதும் துதிக்கிறதுமா இருக்குமா. அதுல ஆண்டவர் மகிமைப்படுறாருன்னா பாருங்களேன். அல்லேலூயா. இப்ப அந்த பயிற்சி பள்ளியில ஒரு நாள் வகுப்புல ஆண்டவர் ஜெபம் அப்படிங்கிறது தேவனோடு இருக்கிற உறவு அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். Prayer is not a position, it's a relationship, reliable relationship, ரெஸ்பான்சிபிளான ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்னு. அப்ப அந்த ரிலேஷன்ஷிப்பை குறிச்சு ஜெபம் பண்ணிட்டு இப்ப ஆண்டவர்கிட்ட நீங்க ஜெபம் பண்ணுங்க, உங்களுக்கும் ஆண்டவருக்கு இடையில இருக்கிற மூடு திரைகளை எல்லாம் கிழிச்சு உங்களுக்கு ஆண்டவர் நடுவுல இருக்கிற எல்லா தடைகளை உடைச்சு தேவனுக்கும் உங்களுக்கு நடுவுல ஒரு டிரான்ஸ்பரன்சியான ஒரு ரிலேஷன்ஷிப்ல வாங்க அப்படின்னு சொல்லி ஜெபத்தில் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். அப்ப ஃபைனல் ப்ரேயர்ல ஆவிக்குள்ளாகிற ஒரு அனுபவத்துக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் நடத்துற. நல்லா கவனிக்கணும், நல்லா கவனிக்கணும். அந்த வாலிப புள்ள ஏங்கி ஏங்கி அழுகிறா, ஏசப்பா எனக்கு உண்மையா காட்டுங்க, நீங்க எப்படி இருக்கிறீங்க, நம்ம ரிலேஷன்ஷிப் ஓகேவா, உங்களுக்கு நீங்க ஹாப்பியா இருக்கிறீங்களா, நான் உங்க சந்தோஷத்தை பார்க்க விரும்புறேன், நீங்க எப்படி இருக்கிறீங்க ஏசப்பா அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் அவளுடைய ஆவிக்குரிய கண்களை திறந்து நாங்க இந்த ப்ரேயர் ஹால்ல ஒரு மூலையில ஆண்டவரை காண்பிக்கிறார். ஒரு ராஜ வஸ்திரம் தரித்து, ஒரு ராஜ வஸ்திரம் தரித்து ஒரு ஜெய கம்பீரத்தோடு கூட, ராஜ கம்பீரத்தோடு கூட ஆண்டவர் ஒரு மூலையிலிருந்து இன்னொரு மூலைக்கு அப்படி ஒரு ராஜ நட நடக்கிற. நான் சொல்றேன், அப்படி இமேஜின் பண்ணி பாருங்களேன். ராஜ நட நடக்கிற. இந்த பிள்ளைக்கு அவ்வளவு ஹாப்பியா இருக்கு. ஓ, நம்ம ஆண்டவர் இவ்வளவு கம்பீரமா, இவ்வளவு சந்தோஷமா, இவ்வளவு அஹ் அப்படி தலை நிமிர்ந்து அப்படி அப்படி இருக்கிறாரு அப்படின்னு. ஆண்டவர் கேட்டாரா, மாலே, are you happy அப்படின்னு. என்ன ஆண்டவரே, உங்களை எல்லாம் பாக்குறதே சந்தோஷம், நீங்க இப்படி இருக்கிறீங்கிறது எவ்வளவு ஹாப்பியா இருக்கு அப்படின்னு. இல்ல மாலே, நீ உண்மையான உறவை கேட்ட, சோ நானும் உனக்கு உண்மையை சொல்ல விரும்புறேன். ஒவ்வொரு வாரமும் தேவ சமூகத்துல ஆராதனைக்கு என் பிள்ளைங்க வரும்போது உலகத்துல நிறைய பாடுகளோட கஷ்டங்களோட வராங்க. அவங்களுக்கு என்னுடைய உண்மையான காரியத்தை காட்ட முடியாது. அவர்களை சந்தோஷப்படுத்தி அவர்கள் தேவைகளை சந்தோஷப்படுத்தி நிறைவாக்கி நான் அனுப்புகிற வேலையில தான் ராஜாவை போல இருக்கிறேன். But surely do you want to see my originality அப்படின்னு ஆண்டவர் கேட்டுட்டு அந்த பிளேட்டை ஆமான்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த ஆண்டவர் அந்த மூலையிலிருந்து இன்னொரு மூலைக்கு நடந்து போகும்போது அவருடைய வஸ்திரங்கள் ஒவ்வொன்றாக அவரிடத்துல இருந்து விடுபட்டு போகிறது. கடைசியில அந்த மூலையில வந்து பல நாள் பல நாள் பட்டினி கிடந்த ஒரு வாய் தண்ணிக்கு ஏங்குகிற ஒரு பிச்சைக்காரனை போல மேல் வயிறு ஒட்டி, கன்னங்கள் ஒட்டி, கண்கள் எல்லாம் குழி விழுந்து, கண்கள்ல ஏக்கம் நிறைந்து, கண்கள்ல கண்ணீர் வடிந்த இந்த த தடத்தோடு கூட ஆண்டவர் கையேந்தி இப்படி ஏக்கத்தோட நின்னு கேட்டாரா, பாரு மகளே, இதுதான் இன்னைக்கு என்னுடைய உண்மையான நிலவரம். என் பிள்ளைகளை நான் ஊழியத்துக்கு அழைக்கும் போது அவங்க எல்லாரும் என்கிட்ட சொல்ற வார்த்தை, என்ன நம்புங்க ஆண்டவரே, என்னை நம்பி அபிஷேகம் பண்ணுங்க ஆண்டவரே, என்னை நம்பி ஏற்படுத்துங்க ஆண்டவரே, எல்லாரும் செஞ்ச துரோகத்தை நான் செய்ய மாட்டேன், இந்த கடைசி காலத்துல உங்களுக்காக நான் நிப்ப ஆண்டவரேன்னு சொல்லிதான் வர்றாங்க. ஆனா காலம் போக போக ஒண்ணு அவர்கள் ஊழியத்துல பிரபலமாகிறார்கள் அல்லது பாடுகளிலே மங்கி போகிறார்கள். என்னை விட்டுட்டாங்கப்பா. I have no any more joy on you. எனக்கு இப்ப எந்த சந்தோஷமும் இல்லை அப்படின்னு. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில நான் உங்க கூட கொஞ்சம் ஓப்பனா ஷேர் பண்றேன். உங்களுக்கு உங்க வாழ்க்கை நல்லா தெரியும். நான் பெரிய பெரிய ஊழியங்களை பத்தி, ஆஹ் தேசங்களை நடக்கிற பத்தி எல்லாம் பேசுறேன். For example Geetha sister, Geetha சிஸ்டருக்கு கீதா சிஸ்டருடைய பர்சனல் நல்லாவே தெரியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரிதான் உங்க எல்லாருக்கும் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு தெரியும். நம்ம என் வாழ்க்கையினால என் ஆண்டவர் சந்தோஷமா இருக்கிறாரா? என் ஆண்டவர் கொடுத்த இந்த வீடு, இப்ப நீங்க தங்கி இருக்கிற வீடு ஏசப்பா தானே உங்களுக்கு கொடுத்தாங்க. வாடகைக்கு இருந்தாலும் சரி, சொந்த வீடா இருந்தாலும் சரி, இந்த வீட்டுல நான் டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் நான் இருக்கும்போது என் தனிமையில என் ஆண்டவர் சந்தோஷமா இருக்கிறார்.
நம்ம சர்ச்ல இருக்கும்போது நான் கேட்கல, ப்ரேயர் பிரசன்ஸ்ல இருக்கும்போது கேட்கல. அதை கேட்டோம்னா அது இன்னமும் மோசமா இருக்கும். ஏன்னா முதல்ல மகிழ்ச்சி தந்த மணவாளன் நம்ம யாரை கம்பேர் பண்ணி பார்த்தோமா? யார எந்த போர்ஷனை நம்ம பார்த்தோம்? உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? திருப்புங்க திருப்புங்க. யார் அட்மிட் பண்ணிருக்கா? மகிழ்ச்சி தந்த மணவாளன்ல மியூட் மியூட்.
ஆவியானவர்.
எந்த போர்ஷனை எடுத்து நம்ம பார்த்தோம்பா? ஆதாம் ஏவாளை வச்சு பார்த்தோம் இல்லையா? அங்க வச்சு பார்த்துதான் சிருஷ்டிப்புக்கு நம்ம போய் ஆவியானவருடைய முக்கியத்துவங்களை எல்லாம் நம்ம பார்த்தோம். பிரியமானவர்களே, அதே ஆதாம் ஏவாளுடைய அந்த மூன்றாவது அதிகாரத்தை நீங்க திருப்பிக் கொள்ளுங்க. அந்த மூன்றாவது அதிகாரத்துல ஆண்டவர் கோபம் அடைந்து அப்படிங்கிற வார்த்தையை நீங்க எங்கேயாவது பார்க்க முடியுதான்னு பாருங்க. கர்த்தர் கோபப்பட்டு, கர்த்தர் எரிச்சல் அடைந்து, கர்த்தர் ஆத்திரப்பட்டு, கர்த்தர் உக்கிர கோபம் அடைந்து பார்க்கவே முடியாது இல்லையா? ஈவன் அவங்க எல்லாம் பாவம் செஞ்சு சபிக்கப்பட்டவங்க கூட ஆண்டவர் கோபப்படுற மாதிரி நீங்க பார்க்க முடியாது. ஆதாமுக்கு ஆண்டவர் முத முதல்ல என்ன வேலை கொடுத்தாரு? இரண்டாவது அதிகாரம் பதினாறா பதினைந்தாவது வசனம். தேவன் கர்த்தராகிய மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். சரி, சபிக்கப்பட்டதுக்கு அப்புறம் ஆண்டவர் என்ன செஞ்சாரு? மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியினால் பூமிக்கு திரும்ப மட்டும் உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய். நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய். இல்ல, ஆண்டவர் ஃபர்ஸ்ட் ஒரு பிளஸ்ஸிங் கொடுத்தாரு. அந்த பிளஸ்ஸிங்கை காப்பாத்திக்க முடியல இவங்கனால. ஆண்டவர் ஒரு வாய்ப்பை கொடுத்தாரு, அந்த வாய்ப்புல ஆண்டவரோடு இருக்க முடியல. ஆண்டவர் ஒரு தனிமையை கொடுத்தாரு, அந்த தனிமையை இவர்கள் கர்த்தரோடு கூட செலவு பண்ண முடியல. ஆண்டவர் ஒரு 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 என்ன சொல்றது, ஆஹ் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாரு. நீங்க கவனிச்சு பாருங்க, ஆதி ஆகமத்துல ஏதேன் தோட்டத்துக்குள்ள நடந்ததா ஏதேன் தோட்டத்துக்கு வெளியே வெளியே வரும்போது நடக்கும். ஆண்டவரே ரெண்டாவது அதிகாரத்துல மிருகங்களை கர்த்தர் கொண்டு வந்தாரா? சத்தமா ஆமீன்னு சொல்லுங்க பாக்கலாம். மிருகங்களை ஆதாம்கிட்ட கொண்டு வந்தாரா? ஆதாம் பேரிட்டானா? அதுவே அதுக்கு பேராயிருச்சா? இப்ப அதே அங்க ஒரு சர்ப்பம் வருதா? கர்த்தர் கொண்டு வந்தாரா? அவனா தேடி போனானா? கர்த்தர் கொண்டு வந்தாரா?
கர்த்தர் கொண்டு
சர்ப்பமா தேடி வந்துச்சா?
சர்ப்பம் தேடி வந்துச்சு.
ரைட்.
சர்ப்பம்.
இப்ப எனக்கு பதில் சொல்லுங்க, ஏவாள ஆண்டவர் கூட்டு வந்தாரா இல்ல ஏவாளா வந்தாங்களா?
ஆண்டவர்.
ஆண்டவர் கொண்டு வந்தார்.
ஆறாவது அதிகாரத்துல தேவகுமாரர்கள் தேவகுமாரர்கள் மனுஷகுமாரத்திகளை கர்த்தர் கொண்டு வந்து கொடுத்தாரா இல்ல அவங்களா தேடிக்கிட்டாங்களா?
அவங்களா தேடிக்கிட்டாங்க.
வலது கை தலைமையில வச்சு சொல்லுங்க பார்க்கலாம். நானாய் தேடிக்கொண்டதும்
நானாய் தேடிக்கொண்டதும்
தானாய் தேடி வந்ததும்
நானாய் தேடி வந்ததும்
என் வாழ்க்கையில தேவையே இல்லை ஆண்டவரேன்னு சொல்லுங்க.
தேவையே இல்லை ஆண்டவரே.
எடுத்துருங்கன்னு சொல்லுங்க, தப்பு இல்லைன்றேன். எடுத்துருங்கன்னு சொல்ற தைரியம் யாருக்கு வரணுங்கிறது இங்க முக்கியம். ஏன்னா இன்னைக்கு ஆண்டவருடைய ஆனந்தத்தை, ஆண்டவருடைய சந்தோஷத்தை, என்ன குறித்த தேவனுடைய சந்தோஷத்தை கெடுக்கிற ரெண்டு காரியங்கள். ஒண்ணு, என்னை தேடி தானா வந்தது. இந்த உலகத்துல எதுவுமே தானா வர்றது கிடையாது.
ஆமென்.
ஒண்ணு.